டேய் மானங்கெட்ட ஸ்டாலின் கழுவி ஊற்றிய பொதுமக்கள். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய பொதுமக்கள் கிட்டையும் இல்லது மற்றவர்கள் கையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வரைக்கும் தொடர்ந்து திட்டுக்களை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைமையா இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை வந்து பார்த்தீங்கன்னா திட்டாத வார்த்தைகளே வந்து கிடையாது. என்ன வேணா திட்டுறாங்க, உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிற நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை வந்து இது ஏகப்பட்ட விதமான விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிழி கிழி என கிழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்களில் தொடங்கி ஒவ்வொரு ஒருவரவராக கிழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மானங்கெட்ட ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் வந்து தமிழ்நாட்டுல சீமான் அவர்களும் சரி மற்றவர்கள் அவர்களும் சரி எல்லாருமே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அடுத்ததா வந்து இந்தியாவின் பிரதமராக கூட ஆவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது, பிரதமர் வேட்பாளர் என்ற ஒரு சூழல்கள் கூட இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டுல உண்மையிலேயே வந்து ஸ்டாலின் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்குள்ள நீங்க பாருங்க எப்படி யார் யார்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் குற்றச்சாட்டுகளையுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா முன் வச்சுக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. பொதுவாக ஒரு கருத்து ஒன்றை சொல்வார்கள், முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு ஏற்றார் போலவே வந்து பாத்தீங்கன்னா அனைத்தும் இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, திமுகவுல ஸ்டாலினை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து கிழி கிழி என கிழிக்க வேண்டிய ஒரு சூழல்கள் அப்படின்றது நடந்திருக்கிறதாவே நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இப்படி எங்கு சென்றாலுமே வந்து பாத்தீங்கன்னா சண்டைகள், சச்சரவுகள், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சைகள், குறிப்பா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டின் முதலமைச்சரை இன்றளவும் எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா துண்டுச்சீட்டு முதல்வர் ஸ்டாலின். துண்டுச்சீட்டு இல்லை என்றால் இவருக்கு பொழப்பே வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. சீட்டு எழுதி கொடுத்து அதுல இருக்கிற மாதிரி கரெக்டா படிக்க கூட வந்து பாத்தீங்கன்னா வக்கற்ற நிலையிலேயே நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் என்பது வலுவாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஸ்டாலினை ஒரு புறம் கிழி கிழி என கிழித்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். சோ அதனால வந்து நம்ம தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கணும் நண்பர்களே. திமுகவுல அடுத்தடுத்த கட்டங்கள்ல அடுத்தடுத்த கட்ட அரசியல் எதனை நோக்கிய நகர்வாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சொல்லிட்டல, மானங்கெட்ட ஸ்டாலின் வரைக்கும் வந்து சொல்லியிருக்கிறாங்க பொதுமக்கள். அதனால ஸோ இன்னமும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் நிறைய வந்து இருப்பதாகவே தகவல்கள் என்பது நமக்கு தெரிய வந்திருக்கிறது. So let's wait and watch. நடக்க போகின்ற ஒரு ஒரு விதமான மாற்றங்களையுமே நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது நண்பர்களே. நன்றி.